ஆதி பெருமசத்து அப்படியே சொல்லியும் ஆ கண்டுபிடிச்சி அப்புறம் அப்பா கிட்ட வந்து இங்கே வித்தை வாங்கி கொடுத்தியா நீ வித்தை எடுத்தாச்சா அப்பா நீங்களும் ஒரே டைம்ல எடுத்தாச்சு வித்தை எடுத்தாச்சு ம் உனக்கு ஏன் வித்தை எடுக்கணும்னு தோணுச்சு

எடுக்கணும்னு தோணிச்சு உனக்கு ம் அப்படின்னா இதுக்கு எதுக்கு நம்ம வித்தை எடுக்கணும் எடுத்து என்ன பண்ண போகிறோம் போச்சோம்னா என்ன ம் இப்போ நம்ம ஜீவனை உணர்ந்து மேலே போகணும் இந்த வாழ்க்கை போய் அப்போ மேல்நிலை ஏதோ இருக்குதுன்னு உனக்கு தோணி இருக்கு பரவாயில்ல சந்தோஷம் ஏன் உங்களுக்கு சின்ன வயசுலேயே உனக்கு அந்த எண்ணம் வந்து

அவரு அவர் மறந்துட்டாரு அவர் மறந்துட்டாரு இவர் கரெக்ட்டா சொல்றாரு எஸ்எஸ் நாதன் சாதாரண ஆள் அலகடையா இவர் சாதாரண ஆள் கிடையாது இல்ல அது நாதம் ஆமா அங்க இருந்து இடிக்குது நெஜீன் வந்திருக்கு அப்படி ம் நினைக்கிற மாதிரி இல்ல இந்த ஒவ்வொரு அணு எல்லாமே இருக்கு அதனுடைய எண்ணங்களும் பதவி இருக்குது கொஞ்சமாக இப்போ எல்லாருக்கும் ஒரு வீட்டில் நாலு குழந்தை இருந்தால் நாலு குழந்தைக்கும் ஒரே மாதிரி இருப்பாங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றா இருக்கும் ஒன்று அப்பா மாதிரி இருக்கோ ஒன்று அம்மா மாதிரி சுவாவம் இருக்கோ அப்படி வித்தியாசமாக இருக்கும் அதே மாதிரி தான் ஆன்மீகத்தில் நம்ம குடும்பத்தில் யாரோ ஒரு ஆள் ஏதோ ஒரு நிலையில் அந்த நிலைக்கு போயிட்டு பண்ணி அவங்களோட வித்யார்த்தியோ வித்யார்த்தி அல்லையோ அதெல்லாம் எதுவுமே கணக்கில் வராது அவங்களுடைய மனம் மாதிரி தான் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ரெண்டு பேரும் கூப்பிற சமயத்தில் ரெண்டு பேருடைய மனம் ஒரே நிலையில் வந்துடுச்சுன்னா அவங்க பிறக்கிற குழந்தை வந்து அந்த நினைக்கும் எல்லாமே உன் பேர் சொல்ல

யார் முருகர் தந்தைக்கு பண்ணி கொண்டாரு உன் தந்தையே கூட்டி நீ பரவாயில்ல நல்லா சிரி பார்க்கலாம் கடவுள்னு சிரிக்க மாட்டேன்றையே ஆ ம் பரவாயில்ல ம் ஆத்மா உனக்கம் சொல்லு ஆத்மா வணக்கம்